ஹரிநாடார் பத்தி எல்லாருக்குமே கோபம் இருக்கு. ஒரு தெருவில் ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த தெருவில் யாரோ போறாங்க, அந்த தெருவில் ஒரு நாய் கொலைக்குது, அந்த நாய் கொலைக்குது, பக்கத்து தெருவில் எதுக்கு கொலைக்குதுன்னே தெரியாது அந்த நாய்க்கு. அந்த தெருவில் இருக்கிறவங்க யோசிப்பான், என்னடா நம்ம தெருவில் திடீர்னு நாய் கொலைக்குதுன்னு. பக்கத்து தெருவில் கொலைக்குது, அதனால இது கொலைக்குது. யோ, அது கம்யூனிட்டி வேற, உன் கம்யூனிட்டி வேறயா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அதே மறவர் கம்யூனிட்டிக்கும் நாடார்களுக்கும் பிரச்சனை. அந்த நாடார்களை வந்து மறவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க போய் அடிச்சுட்டாங்க, வெட்டிட்டாங்க. இவங்க எல்லாம் அங்க பஞ்சாயத்துக்கு போறாங்க. அங்க போய் என்ன சொன்னார் தெரியுமா? இதே இவரு, சார் இதுல என்ன சார் பெரிய பிரச்சனை, நீங்களும் ஜாதியில வாழ்ந்துட்டீங்க, நாங்களும் ஜாதியில வாழ்ந்துட்டோம், எல்லாமே சமமா தானே இருக்கிறோம், நீங்க வேற நாங்க வேறவா, நீங்க அங்க வரக்கூடாதா நாங்க வரக்கூடாதா? டேய், அந்த வாய் இங்க எங்கடா போச்சு, அந்த வாய் இங்க எங்க போச்சு? நான் இங்க வரக்கூடாது, நீங்க வர. காமராஜர் பிறந்த சமுதாயத்திலே பிறந்திருக்கிற நீ ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் பிறந்த அந்த சமுதாயத்துல நீ பிறந்திருக்கிற, WP Soundara Pandian பிறந்த அந்த ஜாதியில பிறந்திருக்கிற, ரொம்ப வெக்கமா இருக்குது. ஹரிநாடார் மாதிரி ஆட்கள்லாம் அரசு தானாக முன் வந்து அவனை வந்து கைது பண்ணணும், அவனை கைது பண்ணணும், ஹரிநாடாரை கைது பண்ணணும், கோர்ட்டு சுவோமோட்டோவா அவன் மேல வழக்கு தொடுக்கணும். நாங்க ஏதாவது தப்பான வார்த்தைகள் நாடார் சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறோமா? நாங்க ஏதாவது தேவ சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறோமா? நீ இது தப்பு, ஒருத்தனை கொல்லாதன்றோம். கொல்லாதன்றது எல்லாம் மனித நேயம், கொல்லாதன்றது எல்லாரும் சொல்றதுதான். அந்த அடிப்படையில் தான் நாங்க கொல்லாதங்கிறோம். இப்ப நீ ஜாதியை வச்சு கொள்றதுனால ஜாதியை வச்சும் கொல்லாதன்றோம், இதுதான் டிஃபரண்ட். அதனால நீ கொலை பண்ற மனுஷனை அது ஆணவம், ஜாதி வச்சு கொலை பண்ண ஜாதி ஆணவம். இப்ப நாங்க வந்து அதனால பாதிக்கப்படுறோம், பாதிக்கப்படுற குரல் கொடுப்பான். எறும்ப கூட நீ அது உங்க உடம்புல இருக்கும்போது நீ தடவி பாரு, அது உன்னை கடிச்சிட்டு அது கொடுக்க உள்ள தள்ளாம போதான்னு பாரு. எறும்புக்கே அந்த பவர் இருக்கும்போது இத்தனை எலும்புகளும் இத்தனை நரம்புகளும் இத்தனை சதையும் இந்த மூளையும் உள்ள ஒரு மனிதனுக்கு எப்படா இருக்கும்? ஏன் நீங்க எங்களை மனிதனா, நீங்க எங்களை மனிதனா மதிக்கலன்னா கவலை கிடையாது, நாங்க மனிதர்கள். ஏன்னா யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும், எவன் ஒருவன் துன்பப்படுகிறானோ வருத்தப்படுகிறானோ அது நிவர்த்தி தேடுகிறானோ அவன் தான் மனிதன். அப்படி பார்க்க போனா இந்தியாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் உண்மையான மனிதநேயத்தோடு இருக்கின்ற மனிதர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்றோம். எனவே மனிதர்களாக இருக்கின்ற எங்க